நீதான் பெண்ணே கண்ணில் எரிகிற நிலவோ. இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே. உனதிரு விழிகள் இமைத்திடும் பொழுதில் பகலிரவு உரைகிறதே.
அம்மா, சேதுபதி இருந்திருக்காங்க.
வர சொல்லுங்க, உள்ள வர சொல்லுங்க.
சரிங்கம்மா.
உட்காருங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஷீலா. ஒண்ணும் இல்ல, 2-3 நாளா உங்ககிட்ட பேசணும்னே நினைச்சிட்டு இருந்தேன். டியூட்டிக்கு கிளம்பிட்டேன். சரி, அதை பத்தி பேசலான்னு தான்.
சொல்லுங்க.
நான் சொன்னதை பத்தி யோசிச்சியா? கேப்டன் கிட்ட அதை பத்தி பேசினியா? ஒரு வாரமா நீ ஏதாவது பதில் கொடுப்பேன்னு பாத்துக்கிட்டே இருந்த. என்ன சொல்றாரு கேப்டன்? சொன்னியா அவர்கிட்ட? சம்மதமா அவருக்கு?
அது பொண்ணை பார்த்தவங்க நீங்க அவசரப்படுறீங்க, அது கரெக்டு தான். ஆனாலும்
வயசு இல்லைன்னு பாக்குறீங்களா? கேப்டன் ஏதாவது சொல்றாரா வயசு இல்லைன்னா? இப்பதான் சின்ன பையனை யோசிக்கிறாரா? நான் என்ன பேசவா கேப்டன் கிட்ட?
இல்ல, அதெல்லாம் வேணாம்.
இங்க பா ஷீலா, அவங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்களாம் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே மேஜர் தான். கல்யாணம் இப்ப இல்லைனாலும் நம்ம பேசியாவது முடிக்கலாம்ல, சொந்தத்தையாவது உருவாக்கலாம்ல. தாய் இல்லாத பிள்ளைன்னு ஏதாவது யோசிக்கிறியா? நீ எப்படி வளர்ந்துருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
சேச்சே, அந்த மாதிரிலாம் இல்ல. தாய் இல்லாத பொண்ணு இவ்வளவு தூரம் ஒரு பண்பான பொண்ணா வளர்ந்துருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் நீங்க எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருப்பீங்கன்னு அது இல்ல, அப்படிலாம் எதுவும் இல்ல.
அப்படி இல்லைன்னா எதுக்கு தயங்குற? இந்நேரம் எனக்கு பதில் சொல்லியிருக்கணுமே, நாள் குறிச்சிருக்கணுமே.
இல்ல, அப்படி எதுவும் இல்ல. அது சில விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லணும். நான் இன்னும் என் ஹஸ்பண்ட் கிட்ட இதை பத்தி பேசல. அவர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சில விஷயங்களை சொல்லணும்னு தான் நினைச்சேன். என் ஃபேக்டரியில கொஞ்சம் ஒர்க் லோட் அதிகமா இருக்கு, அதனாலதான் உங்ககிட்ட சரியா எதையும்.
எதுவா இருந்தாலும் சொல்ல. பேசணும்னு நினைச்சல, என்னெல்லாம் சொல்லணும்னு நினைச்ச சொல்லு.
மங்கம்மா,
அம்மா.
கிரேப் ஜூஸ் எடுத்துட்டு வாங்க.
சரிங்கம்மா.
ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு வாங்க.
சரிம்மா.
சொல்லு ஷீலா, எதை பத்தி யோசிக்கிற? எது உன்னை தடுக்குது? என்னோட கேள்விக்கு பதில் சொல்லாம எது உன்னை தடுக்குது? இல்ல உன் பையன் வேற யாராவது மனசுல நினைச்சிட்டு இருக்கானா? அந்த மாதிரி ஏதாவது இருந்தா சொல்லு.
இல்ல, அப்படிலாம் இல்ல. அது நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிதான் ஆகணும். இப்பவே சொல்றதுதான் நல்லது. அவ உங்களுக்கு சொந்தமாகறதுக்கு முன்னாடி ராம் பத்தின சில விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லணும். ராம் பறந்தது எப்படின்னு உங்ககிட்ட சொல்லணும்.
இதை நான் உங்ககிட்ட எப்படியா இருந்தாலும் சொல்லணும்னு தான் நினைச்சேன். இதை நீங்க ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் கிட்ட இதை பத்தி பேசணும்னு நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். எங்க சொத்து எல்லாமே ராம் பேர்ல தான் இருக்கு. எல்லா ப்ராப்பர்ட்டியும், பீச் ஹவுஸ், பங்களாஸ், எல்லா அசட்டுமே ராம் பேர்ல தான் இருக்கு. என்னோட ஃபேக்டரி கூட ராமோட சூப்பர்வைசிங்ல தான் இருக்குது. மூவபிள் அசட் மட்டும்தான் எங்களால யூஸ் பண்ண முடியும். எங்களாலன்னு சொல்றது நான், தியா, ரியா, எங்க 3 பேருக்கும் சொந்தம். நாங்க ஒரு 1 லட்சத்துக்கு மேல செலவு பண்ணோம்னா கூட ராமோட சைன்ல தான் எல்லாமே நடக்குது. தோ அவன் சின்ன பையன், அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பாக்குறது இல்ல. ஆனாலும் நான் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன். எல்லா ப்ராப்பர்ட்டியுமே எங்களுக்கு கோயம்புத்தூர்ல பங்களா இருக்கு, சென்னையில 2 பங்களா இருக்கு, நிறைய நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கு. அது எல்லாமே ராம் பேர்ல மட்டும்தான் இருக்கு. ராம் பிறந்தது அப்படிதான். ஆனா இது அவனுக்கு தெரியாது. நானும் நேரம் வரும்போது அவங்க டாடி விட்டு அவன்கிட்ட சொல்லணும்னு தான் இருக்கிறேன். ஏன்னா அவன் பெரிய பையனாயிட்டான், அவனே தெரிஞ்சுக்க கூடாது. நாங்க தான் அவனுக்கு இந்த ரகசியத்தை சொல்லணும்னு நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கிறேன். ஆனா நீங்க அவனை இப்ப சொந்தமாக்கிக்கணும்னு கேக்குறதுனால உங்ககிட்ட நான் இவ்வளவு விஷயங்களை சொல்ல வேண்டியதா போச்சு. ஆனா நான் சொன்னதெல்லாம் உண்மை. எனக்கு ராம் தான் எல்லாமே. மற்ற பசங்களை விட அவன் மேல நான் ரொம்பவே ரொம்ப அதிகமாவே அவனோட அன்பையும் ஏங்குற, என் அன்பையும் அவனுக்கு நிறைய கொடுத்துருக்க. அவன் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். இந்த உலகத்திலேயே எனக்கு பெரிய ஆசை அதுதான். அந்த ஆசை உங்க மூலமாவும் உங்க பொண்ணு மூலமாவும் நடக்கும்னா.
ஷீலா பண்ணி என்ன சொல்ற? நீ சொன்னதெல்லாம் உண்மைதானா?
எல்லாமே உண்மை. இது எனக்கும் கேப்டனுக்கு மட்டும் தெரிஞ்ச உண்மை. பசங்க யாருக்குமே இத பத்தி எதுவும் தெரியாது. நீங்க தான் இனிமே முடிவை சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் நான் கேப்டன் கிட்ட பேசுறேன். என்னால அவர்கிட்ட சொல்ல மட்டும்தான் முடியும். முடிவு அவர் தான் எடுப்பாரு. ராம் பிறப்ப பத்தி உங்களுக்கு சொல்லிட்டேன். உங்க சம்மதத்தை யோசிச்சு கூட சொல்லுங்க. மாயா கிட்ட கேட்கணும்னா கேட்டு கூட சொல்லுங்க. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் ராம் அப்பா கிட்ட நான் பேசுறேன்.
இதுல சொல்றதுக்கு என்ன இருக்குது? என் முடிவு தான் என் பொண்ணு முடிவு. நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் அவளும் நினைப்பா. அவளுக்கு உங்க குடும்பம், உங்க பசங்க எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளுக்கு வேணும்னு நினைக்கிறா. ஒரு அப்பாவா அந்த ஆசையை நான் கண்டிப்பா நிறைவேற்றுவேன். எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. என் சொத்து எல்லாமே என் பொண்ணுக்கு மட்டும்தான். அவ எந்த விதத்திலையும் எதுலயும் கொஞ்சம் இருக்க மாட்டா. நீங்க தாராளமா கேப்டன் கிட்ட பேசலாம். கேப்டன் கிட்ட பேசி நல்ல முடிவு எனக்கு சொல்லுங்க. ஷீலா, இந்த விஷயத்துல நீ நல்ல முடிவு சொல்லுவேன்னு நான் காத்துட்டு இருக்கேன். ஒரு பொண்ணுக்கு தகப்பனா, தாய் இல்லாத பொண்ணுக்கு ஒரு தாயா, ஒரு தந்தையா உன் பதிலுக்கு நாங்க ரெண்டு பேரும் காத்துட்டு இருக்கோம்.
கடையில யாரு?
நீ ஜோதி தானே?
எப்படி இருக்க விஜய்?
நல்லா இருக்கேன். நீ எங்க எங்க?
என்ன எந்த ஊர்ல தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க? ஆமா, நீ எங்க எங்க?
நானா? இது எங்க பெரியப்பா கடை தான். எங்க பெரியப்பாக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால நான் ஊர்ல இருந்து வந்தேன். கடைய நான் தான் பாத்துக்கிறேன். நீ எப்படி இருக்க? கல்யாணம் ஆயிடுச்சா? பசங்களையெல்லாம் இன்வைட் பண்ணலையோ? யாருக்குமே தெரியலன்னு தான் நினைக்கிறேன்ல உனக்கு கல்யாணம் ஆனது. ஏன் ஸ்கூல் ஃப்ரெண்ட் எல்லாம் மறந்துட்டியா? காலேஜ்க்கு போனோன்னே எங்க எல்லாரையும் மறந்துட்டியா?
இல்ல, அப்படி இல்ல.
எது எப்படியோ ஜோதி, நீ நல்லா இருக்கல? எங்க பாக்குறத ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா நீ ரொம்ப மாறிட்ட ஜோதி. ஒரு நிமிஷத்துக்கு 10 வார்த்தை பேசுவ. இப்போ நான் 10 கேள்வி கேட்டா ஒரு வார்த்தையில பதில் சொல்ற. நான் ஸ்கூல்ல பார்த்த ஜோதி மாதிரி நீ இல்ல. எவ்வளவு சண்டை போடுவேன் எங்க கிட்ட எல்லாம். ரொம்ப அமைதியா. கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால குடும்ப பொண்ணு மாதிரி ஆயிட்டியா?
தனா சிவாலாம் எப்படி இருக்காங்க? லவ் பண்ணிட்டு இருந்தாங்களே, கல்யாணம் பண்ணாங்களா?
அவங்களா? அப்ப அவங்க கல்யாணத்துக்கு நீ வரலையா? தனாவோட கல்யாணத்துக்கு?
இல்ல, நான் எனக்கு தெரியல, அதான் கேக்குறேன். மறந்துட்டு இருப்பாங்களோ என்னமோ.
அட நீ வேற ஜோதி, ரெண்டு எப்படி எல்லாம் உருகி உருகி லவ் பண்ணிச்சுங்க 8வதுல இருந்து. நீ வேற.
ஏன், என்னாச்சு?
என்ன ஆச்சா? அவன் காலேஜ் போனவனே ஃபுல்லா மாறிட்டான். ஸ்கூல் ஃபுல்லா இவ்வளவு தானே எப்படி சுத்திட்டு கிடந்தான்.
அப்புறம்
அப்புறம் என்ன, காலேஜ் பண்ணோடனே காலேஜ்ல அந்த பொண்ணு இந்த பொண்ணுன்னு எல்லா பொண்ணுங்க கூட சுத்த ஆரம்பிச்சுட்டான். அது தனாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்து அதுக்கப்புறம் 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப தனாவுக்கு கல்யாணம் பண்ணி கொல்லிமலையில இருக்கா. நல்லா இருக்கா. அவங்க புருஷன் கண்டக்டரா இருக்காரு. அது ஆனைமலை போதுல அந்த பஸ்ல. நல்லா இருக்கிறா. அன்னைக்கு கூட பார்த்தேன். எப்பயாவது ஊருக்கு போனா பாப்பேன். எனக்கும் நேரமே இருக்கிறது இல்ல. பெரியப்பாக்கு முடியல இல்ல, நான் தான் கடையை பார்த்துட்டு இருக்கேன். ஊருக்கும் போறது இல்ல. ஜோதி, நீ ஊருக்கெல்லாம் போறியா? எல்லாரும் எப்படி இருக்காங்க?
இப்பதான் போயிட்டு வந்தேன்.
ஐயோ, உன்னை நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன் பாரு. ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறியா? அது கடையில கலர் எடுத்து தரவா, குடிக்கிறியா?
இல்ல விஜய், அதெல்லாம் வேணாம். சமைக்கணும், நேரம் ஆயிடுச்சு. எங்க வீட்டுக்காரர் சாப்பிட வந்துருவாரு. தக்காளி இல்ல, 1 கிலோ தக்காளி கூட. 1 கிலோ போதும். தக்காளி எவ்வளோ?
இன்னைக்கு வேலை 50 ரூபா ஜோதி.
1 கிலோ போதும்.
ஜோதி, உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு? உனக்கு இந்த ஊரெல்லாம் பிடிச்சிருக்கா? எந்த தெருவுல இருக்கீங்க நீங்க?
நான் வடக்கு தெரு, 10ஆம் நம்பர் வீடு.
ரோஜா செடி மல்லிப்பூ செடி முன்னாடி இருக்குமே அந்த வீடா? மாங்கா மரம் இருக்குமே அந்த வீடு தானே சொல்ற? பெரிய வீடு.
ஆமா, அந்த வீடுதான். நீ எவ்வளவு நாளா இங்க இருக்கிற? என் மாமியார் வீடெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்குதே.
நானா? நான் இந்த ஊர்ல தான் 6 மாசமா இருக்கிறேன். திருப்பூர்ல வேலைக்கு போயிட்டு இருந்தேன்ல, அது போகல. இந்த பெரியப்பாக்கு முடியலன்னு நானே இப்ப கடையை பாத்துட்டு இருக்கேன். நான் இங்க வந்து 6 மாசம் ஆயிடுச்சு ஜோதி. வேற என்ன வேணும் சொல்லு? தக்காளி மட்டும் போதுமா? மாவு கீவு ஏதாவது வேணுமா? நாங்க மாவு கூட அரைச்சு விக்கிறோம். அரை கிலோ 15 ரூபா, 1 கிலோ 30 ரூபா.
என்னம்மா சொல்ற?
என்ன மாவு அரைச்சு விப்பாங்க? இட்லி மாவு தோசை மாவு தான்.
இல்ல, அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் நான் வீட்லயே ஆட்டிடுவேன்.
பரவாயில்லையே, எங்க கடையில அதிகமா ஓடுறது இந்த மாவு தான். காலையில 7 மணில இருந்து 10 மணிக்குள்ள காலி ஆயிடுது, பறந்துருது. சாயந்தரம் 7 மணிக்கு ஆனா 9 மணிக்கெல்லாம் பறந்து பஞ்சாயிடுது.
இல்ல, நானே வீட்டுல அரைச்சிருவேன். 2 நாளைக்கு ஒரு வாட்டி அரைப்பேன்.
பரவாயில்ல ஜோதி, நீ காலேஜ் படிச்சா கூட வீட்டு வேலையெல்லாம் நல்லா பக்குவமா தான் செய்யற. என்னமோ ஜோதி, எனக்கு இந்த ஊரு மனுஷங்க எல்லாத்தையும் பார்த்தா அதிசயமா தான் இருக்குது. அந்த டீ தண்ணியே கவர்ல வாங்கி கட்டி எடுத்துட்டு போறாங்க. அதை எடுத்துட்டு போய் டம்ளர்ல ஊத்தி குடிச்சிட்டு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு மாடனா இருக்குதுங்க இங்கெல்லாம். பரவாயில்ல, நீயாவது நம்ம ஊருக்காரியா இருக்கிறிய.
நான் போகணும், சமையல் செய்ய லேட் ஆயிடுச்சு.
இந்த ஜோதி, 45 ரூபா போட்டுக்கோ.
இல்ல விஜய், பரவாயில்ல, நான் 50 ரூபாவே தரேன்.
அட வீடு பிள்ளை, 45 ரூபாய்க்கு வாங்கி 50 ரூபாய்க்கு விக்கிறேன். உனக்கு என்ன, நம்ம ஊர்க்கார பிள்ளையாயிட்ட நீ. வாங்கிக்கோ, 45க்கு எடுத்துக்கோ. ஏதாவது வேணும்னா சொல்லிவிடு, வீட்டுக்கே எடுத்து வந்து கொடுக்குறேன், சரியா? ஊருக்கு போனேன்னா எங்க அம்மா அத்தாலாம் கேட்டதா சொல்லு. நான் ஊருக்கு போனேன்னா உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன். ஏதாவது உங்க வீட்டுக்கு கொடுத்தனு போனா கொடுத்தனுப்பு, நான் கொண்ட கொடுத்துறேன், சரியா?
ம் சரி.
ஆமா, என்னம்மா சாப்பாடு?
இன்னைக்காடா உன் பொண்டாட்டி செஞ்சுட்டு இருக்கா பாரு, சாம்பார் நினைக்கிறேன். ஏன்டா டேய், ஞாயிற்றுக்கிழமை தானே இன்னைக்கு? பொண்டாட்டி எங்கேயாவது வெளியில அழைச்சிட்டு போயிட்டு வரமாட்டே? பாவா, அவ வீட்லயே தானே கிடக்குறா. காலேஜ் தானே லீவ் விட்டுட்டாவுல, ஏதாவது அழைச்சிட்டு போயிட்டு வரலாம்லடா அவளை.
ஆ எனக்கு தெரியும்.
தெரியும், என்னத்த தெரியும் உனக்கு. போ, மழை வேற மர மாதிரி இருக்குது, நான் போய் துணி எடுத்துட்டு வரேன்.
என்ன இவ ஏதோ யோசனையில இருக்கா போல, நான் வந்தது கூட தெரியாம. ஜோதி, ஜோதி.
மாமா வாங்க மாமா, வந்துட்டீங்களா? இதை சமையல் செஞ்சுட்டேன் மாமா. இந்த ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷத்துல சாப்பாடு எடுத்து வச்சுறேன் மாமா. மாமா ஜூஸ் ஏதாவது போட்டு தரவா மாமா?
இல்ல இல்ல ஜோதி, வேணாம்.
ம் சரி மாமா. டிவியை போட்டு விடவா மாமா? உங்க புக்கெல்லாம் எடுத்து ரேக்ல அடுக்கி வச்சுட்டேன். நீங்க சொன்ன மாதிரியே கபோர்டு எல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன் மாமா. உங்க திங்ஸ் எல்லாத்தையும் தனியா கபோர்ட்ல வச்சுட்டேன் மாமா.
என்ன சாப்பாடு?
மாமா இன்னைக்கு சாம்பார், அவரைக்காய் பொரியல், வாழைக்காவும் உருளைக்கிழங்கும் வறுவல் மாமா. ரசம் வச்சுட்டேன், மோர் கடைஞ்சிட்டேன் மாமா. இதோ அவியல் செஞ்சுட்டு இருக்கேன் மாமா. அப்பளம் பொரிச்சிடறேன் மாமா.
ஏன் இன்னைக்கு சண்டே தானே, நான்வெஜ் எதுவும் செய்யலையா? அப்பாவை எங்க காணோம்?
மாமா பெரிய மாமா பார்க்க போயிருக்கிறாங்க. ஓகே, நான்வெஜ் எதுவும் செய்யல மாமா.
அதான் ஏன்
அது மாமா, அத அத்தை போன வாரமே சொன்னாங்க. அது இன்னைக்கு
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னு சொன்னாங்களா?
இல்ல, அது இல்ல மாமா.
கோழி எல்லாம் வேற ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல மாமா, அது சொல்லல. அதோ புட்லூர் அம்மன் கோயில் இருக்குதுல, அந்த அம்மன் கோயிலுக்கு போன வாரம் போயிட்டு வந்தோம். அத்தை வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் என்ன விரதம் இருக்க சொன்னாங்க. கவிச்சு சாப்பிடாம காலையில 5 மணிக்கு இருந்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு பூஜை பண்ணி விரதம் பண்றேன் மாமா. விரதத்துக்கு அப்புறம் தான் சாப்பிடுறேன்.
ஏன்?
அது வந்து மாமா, அடுத்த வாரம் அம்மனுக்கு தொட்டில் வாங்கி கட்டலான அத்தை சொன்னாங்க. அந்த தொட்டில் கட்டினா குழந்தை பிறக்குன்னு அத்தை சொல்லி என்ன விரதம் இருக்க சொல்லியிருக்காங்க மாமா. அது மாமா, நான் விரதம் இருக்கிறதுனால வீடு சுத்தமா வச்சிருக்கேன். உங்களுக்கு சாப்பாடு ஏதாவது செஞ்சு தரணும்னா சொல்லுங்க மாமா. எங்க அக்காவை செஞ்சு எடுத்துட்டு வர சொல்றேன் மாமா. நீங்க மாடியில போய் கூட சாப்பிடலாம். சொல்லவா மாமா? எங்க அக்கா கிட்ட செஞ்சு எடுத்துட்டு வர சொல்லவா? அக்கா நல்லா செய்வா, நான்வெஜ் எல்லாமே நல்லா செய்வா. உங்களுக்கு செஞ்சு எடுத்துட்டு வர சொல்லவா? ஒரு அரை மணி நேரம். உங்க வீட்டுல எப்படி எனக்கு நான்வெஜ் தான் இருக்கும். நான் கால் பண்ணி எடுத்துட்டு வர சொல்லவா மாமா? மாமா?
இல்ல இல்ல வேணாம் ஜோதி, எல்லாருமே வேறதான் இருக்கலாம். நான் சாம்பாரே சாப்பிடுறேன்.
சீனியர் ரொம்ப பிஸி போல. சீனியர் நான் லைன்ல தான் இருக்கேன்.
சொல்லுடி, சொல்லு சொல்லு, கேக்குது.
இல்ல சீனியர் ரொம்ப பிஸி போல, வாட்ஸ்அப் கூட பார்க்கல போலயே. நேற்று நைட்லேருந்து நீ ஃபோன் எடுக்கவே இல்லையா? நான் வாட்ஸ்அப்பில் உனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு நீ பாப்பியா பாப்பியான்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
இப்பயும் பாத்துக்கிட்டே இருக்க வேண்டியதானே, எது கால் பண்ண?
அட்டன் பண்ணுறீங்களான்னு பார்க்கறதுக்கு தான் கால் பண்ணேன். உங்க வாய்ஸ் கேட்கணும் போல இருந்துச்சு. ஹலோ சொல்வீங்கல்ல, அதையாவது கேட்கலான்னு தான் கால் பண்ணேன்.
ஹலோ சீனியர், நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா?
ஆ சொல்லு சொல்லு.
என்ன பண்ணிட்டு இருக்க? எங்க ஸ்டே பண்ணிருக்க? சாப்பிட்டியா? சாப்பாடுலாம் எப்படி உனக்கு? நான் இது கேட்கணும்னு தான் உனக்கு மெசேஜ் பண்ணிட்டே இருந்தேன், நீ பார்க்கவே இல்லை. எங்க ஸ்டே பண்ணிருக்க?
இங்க கோயம்புத்தூர்ல எங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ஃபார்ம் ஹவுஸ்ல தான் ஸ்டே பண்ணிருக்கேன்.
ஃபுடெல்லாம் என்ன பண்ற? சாப்பிட்டியா?
இங்க ஃபார்ம் ஹவுஸ்ல வேலை பாக்குறவங்க இருக்கிறாங்கடி, அவங்க சமையல் செய்வாங்க, நான் சொன்னா பண்ணுவாங்க. நான் இங்க ஃபுட்பால் கோர்ட்லயே தானே இருக்கிறேன், எப்ப போவேன்னு சொல்ல முடியாது. அதனால அவங்களெல்லாம் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஸ்டே மட்டும் அங்க பண்ணிட்டு சாப்பாடுலாம் ஹோட்டல் தான். நீ என்ன பண்ற?
நானா நான் ரொம்ப பிஸி. காலேஜ் இல்லையா, எனக்கு ஃபுல் டைமும் உன்னை பத்தியே தான் நினைக்க தோணுது. உன்னையே நினைச்சிட்டு இருக்கேனா, அதனால செம்ம பிஸியா இருக்க.
சரி சரி, வேற என்ன? பாய், நான் அப்புறம் பேசவா?
எப்ப பேசுவீங்க?
பண்றேன்டி, ஃப்ரீ ஆயிட்டு பண்றேன்.
இல்ல நீ எப்ப ஃப்ரீயா இருப்பா சொல்ல, நானே பண்றேன். அக்கா வீட்டுக்கு வரேன்னு சொன்னா அக்காவும் மாமாவும் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அக்கா கூட இருந்தா அவங்க கூட ரொம்ப நேரம் பேச முடியாதுல்ல, அதான் கேக்குறேன். எப்ப ஃப்ரீயா இருப்பேன்னு சொல்ல, நானே கால் பண்றேன்.
கமான்யா.
ராம் சீனியர், நான் இங்க இருக்கேன்.
சொல்லுடி, சொல்லு சொல்லு.
சீனியர், எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கு. லைன்ல இருக்கானா இல்லையா? ராம், நான் ஃபோன் வச்சுட்டு வா.
ஏய் சொல்லுடி, சொல்லு சொல்லு, என்ன சொல்லணும்? நான் சாப்பிட்டேன், நான் ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்கேன். என்ன சொல்லணும்? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நீ என்ன பண்ற?
அப்ப நான் பேசுறத அவன் கவனிக்கவே இல்லை. ராம் ராம், நான் ஃபோனை வச்சிடுறேன்.
ஆ okay okay, bye bye.
முன்னையெல்லாம் அவன் தான் சொல்லிட்டே இருப்பான், என்ன பார்க்கணும் போல இருக்கு பார்க்கணும் போல இருக்குன்னு. இப்ப எனக்கு சொல்லும் போல இருக்கு. ஆனா அவன் கேட்க கூட மாட்டேங்கிறான். சரி பரவாயில்ல, அவன் கோல் அச்சீவ் பண்றதுக்காக அவனே நிறைய விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கான். நம்ம அவனை விட அதிகமா பண்ணணும். இருக்கவே இருக்கான் அவன் போட்டோ, அதை பார்த்து பேச வேண்டியதுதான். அக்கா, என்னக்கா இன்னைக்கு மாமாவோட சேர்ந்து வந்திருக்கிற? ஏன் உன் மாமா நம்ம வீட்டுக்கு வரமாட்டாரா என்ன? அது இல்லக்கா, எப்ப வந்தாலும் வாசலே தான் விட்டுட்டு போவாரு. இன்னைக்கு இவ்வளோ காலையிலே வந்திருக்கிறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு கேட்டேன். உன்னை பாக்குறதுக்கு தான். காலேஜ் லீவ் விட்டுட்டாங்களே, ஒத்தையில கிடப்பியன்னு தான் பாக்கலான்னு சீக்கிரமா வந்தோம். அப்படியாக்கா, என்ன பாக்குறதுக்கா? ரொம்ப thanks. வாய் வாய் உனக்கு அதிகமாயிடுச்சுடி போயலாம். ஆமாக்கா, நீ தான் வீட்டை விட்டு போயிட்ட, நான் தானே இப்ப பேசணும், இல்லைன்னா அவன் பேசுவானே. அக்கா, அவன் ரொம்ப பண்றான்க்கா, திட்டிக்கிட்டே இருக்கிறான் எப்ப பார்த்தாலும். என்ன எங்கேயாவது ஏதாவது வச்சிடறான், இதுக்கான இதுக்கானு என்னதான் கூப்பிடுறான். நானே ஏற்கனவே பேப்பர் திருடுறது அது இதுன்னு எனக்கே அவ்வளவு வேலை இருக்குது, இதுல அவன் வேலையை வேற நான் எக்ஸ்ட்ராவா பார்க்க வேண்டியதா இருக்குதுக்கா. இருக்கிற வரைக்கும் நீ எல்லாம் உனக்கு பண்ணி கொடுப்ப, ஒரு சட்டை கூட அயன் பண்ண தெரியலக்கா அவனுக்கு.
ஆமா, இவனுக்கு எதுக்கு சட்டை அயன் பண்ணி போடணும்? டிரைவரா தானே போறான். இதோ ஆபீஸ்க்கு போற மாதிரி டார்ச்சர் பண்றான்க்கா என்ன. எத்தனை நாள் பண்ண போறான்? நீ இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் அவன் வேலையை அவன் தனியா தானே பண்ணிக்கணும். அக்கா, மாமியாருக்கும் சமையல்லாம் பிடிச்சிருச்சா? அந்த கிழவி என்ன ஏதாவது சொல்லிட்டு இருக்குதா என்ன? பெரியவங்கன்னா அப்படி தாண்டி அவங்க சொல்றதெல்லாம் நல்லதுக்காக தான் இருக்கும். நம்ம அப்பா இருந்து நம்மளுக்கு சொன்னா நம்ம கேட்டுப்பல்ல. அப்பா சொன்னா கேட்கலாம், அந்த அப்பா தான் அது சொன்னா கேட்கவே கூடாதுக்கா. நாங்க வந்தாலே ஒரு மாதிரி மேல இருந்து கீழே வரைக்கும் பாக்குதுக்கா. அதுல என்னமா தப்பு இருக்குது? அந்த வீட்டுக்கு நீ வரப்போற சியான பொண்ணு அடிக்கடி வந்துட்டு போனா பெரியவங்களுக்கு இதுல உடன்பாடு இருக்காதுல்ல, அதனால பாப்பாங்களாக்கும். காலேஜ் லீவு தானே, வா எங்க வீட்டுக்கு. இல்லக்கா, நான் வரல. லோனெல்லாம் முடிஞ்சிட்டா மீரா? முடிஞ்சிட்டுக்கா, போன மாசம் தான் கடைசி மாசத்தோட முடிச்சிட்டேன். ஏங்கா, உனக்கு பணம் ஏதாவது தேவைப்படுதா? வேணா சொல்லு, நான் புதுசா லோன் போட்டு தரேன். இல்ல இல்லடி, அதெல்லாம் இல்ல. ஏங்கா, கைக்கு ஏதாவது செலவுக்கு காசு தேவைப்படுதா? நீ வேலைக்கும் போகல, கை செலவுக்கு வேணா தரவா? பெரிய மனுஷிதானி, அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம். மாப்பிள்ளை தம்பி, இப்போ என்ன அவசரம்? லேட்டா தானே வைக்கலாம்னு சொன்னியே.
லேட்டா வைக்கலாங்கிற மாதிரி தான் இருந்தது. இப்ப நேரங்காலம் ஒண்ணு கூடி வருது. பெரியாத்தாவை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, அது இப்போ போனு இழுத்துட்டு இருக்குது. அதுதான் எங்க குடும்பத்தோட மூத்த தலைமுறை. அது பேரனோட ரெண்டு கல்யாணத்தையும் பார்க்கணும்னு ஆசைப்படுது. எங்க வம்சமே அதுதான் நின்னு பாக்குது.
மாப்பிள்ளை அதுக்கு இல்ல,
என்னத்தை யோசிக்கிறிய? கல்யாண செலவு பத்தியா?
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல.
பின்ன எதை பத்தி யோசிக்கிறிய? அந்த பிள்ளைக்கு இப்ப காலேஜ் லீவ்ல தானே இருக்குது. என் தம்பியும் பேங்க்ல மேனேஜர் ஆயிட்டான். இனிமேட்டுக்கு அவங்களோட பொறுப்பு, அவங்களோட முடிவு. வேலைக்கு போறது வேலைக்கு போறதும் தம்பிக்கு அந்த பிள்ளைக்கு உள்ள சமாச்சாரம். கல்யாண செலவு பத்தி எதுவும் நினைக்காதீங்க. செலவெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். உங்களால என்ன முடியுமோ, எந்த செலவை ஏத்துக்க முடியுமோ அதை சொல்லுங்க. அதை உங்க பக்கத்து விட்டுறேன். நான் கல்யாணம் சீக்கிரமா நடந்தாகணும்.
அதுக்கு இல்ல தம்பி, அவ லேட்டா தான் வைக்கலாம்னு சொன்னியே, அதுதான் அவசரமா திருதுப்புன்னு. கல்யாணம் ஆனா சும்மா இல்ல தம்பி, வீட்டை கட்டி பாரு, கல்யாணம் பண்ணி பாருப்பாங்க, வேலை இருக்குது, அதை பத்தி தான் யோசிக்கிறோம்.
என்ன வேலை உங்களுக்கு கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லுங்க. நான் வந்து கூட மாட நின்று ஒத்தாசை பண்றேன். எடுத்த முடிவை மாத்திக்க முடியாது. கல்யாணம் பண்றது முடிவாயிடுச்சு. அதை எப்ப பண்ணா என்ன, லேட்டா பண்ணா என்ன, எப்ப பண்ணாலும் நம்ம வீட்டு பொண்ணு, நம்ம வீட்டு கல்யாணம், நம்ம எடுக்கிறதா முடிவு. எங்க முடிவுல மாற்றம் இல்ல. எங்க வீட்டு சைடு கல்யாண பத்திரிக்கை அடிக்க போறோம். நீங்களும் அடிச்சிட்டீங்கன்னா, அப்படி இல்லைன்னா கூட சொல்லுங்க. உங்க பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு வேலையா இருக்குது, நேரம் இல்லைன்னா கூட நாங்களே அதே அடிச்சிடும். இரு வீட்டார் எழுப்பு தள்ளு போட்டு பத்திரிக்கை அடிச்சு கொடுத்துட வேண்டியதுதான். இன்னும் என்னென்ன வேலை கஷ்டம்னு சொல்லுங்க.
மாமா, ஒண்ணும் இல்ல மாமா. நீங்க ஆக வேண்டியதை பாருங்க மாமா. நாங்க எங்க வேலையில நாங்க முடிச்சிடறோம். நீங்க சொன்ன தேதியில கல்யாணத்தை வச்சுக்கலாம் மாமா.
அக்கா. என்ன மீரா, நான் எவ்வளவு சந்தோஷமா வந்தேன் தெரியுமா இந்த விஷயத்த சொல்றதுக்கு? என்னன்னா இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கிற, உள்ள பாரு எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க, நீ ஏன்டி இப்படி இருக்க? அக்கா, கல்யாணம் லேட்டா தானே பண்ணலான்னு சொன்னாங்க. சொன்னாங்கடி, மாப்பிள்ளைக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சான், காலேஜ் முடிஞ்சிருச்சுல, சீக்கிரமா கல்யாணத்தை வச்சிருங்கன்னு சொல்றாராம். அக்கா. பின்ன என்னடி, நீ எங்க வீட்டுக்கு வர போறத நினைச்சு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? எதுக்கு நீ இப்போ கவலைப்பட்டுட்டு இருக்க? அண்ணா அம்மாவெல்லாம் விட்டுட்டு வர போறேனா? இதோ எங்க இருக்குது வீடு? என் மச்சினர் வண்டியில ஏறி உட்காந்தேனாக்கா அரை மணி நேரத்துல இங்க வந்து இறங்க போறீங்க. ஆமா, ஆனா பாத்துட்டு வர போறீங்க. எதுக்கு இப்ப உட்காந்து கண்ணை கசக்கிட்டு இருக்க? அக்கா. வேலைக்கு போறத பத்தி பாக்குறியா? லீவு முடிஞ்சோடனே மச்சினர் கிட்ட கேளு, வேலைக்கு போலாமான்னு கேளு. எனக்கு தெரிஞ்சு மச்சினர் ஒண்ணும் சொல்ல மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் பேங்க்குக்கு போற வழி தானே காலேஜ் இருக்குது. உன்னை போகும்போது கொண்டு விட்டுட்டு வரும்போது அழைச்சிட்டு வருவாரோன்னு எனக்கு தோணுது. மச்சினர் படிச்சவருடி, மாமா மாதிரி கிடையாது, அவர் படிச்சவரு. அவருக்கு தெரியும் படிப்பு எவ்வளவு முக்கியம், வேலை எவ்வளவு முக்கியம்னு. அதுவும் நீ நல்ல வேலையில இருக்கிற, நல்ல சம்பளம் வாங்குற, வேணான்னு சொல்ல மாட்டாரோன்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் நீ மாப்பிள்ளை தம்பி கிட்ட ஒரு வார்த்தை கேளு. என் மச்சினர் சரின்னு சொன்னா போ, இல்லைன்னா விட்டுறலாம். என்ன இப்போ அதான் லோன் எல்லாம் கட்டி முடிச்சிட்ட, இனிமேட்டுக்கு என்ன இருக்குது? அக்கா. அக்கா. என்னடி சந்தோஷமா இருடி. வீடே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? மாமியாருக்கு அவ்வளவு சந்தோஷம். காலையில பூவெல்லாம் யாரு வாங்கி கொடுத்தான்னு நினைக்கிற? மாமியார் தான். காலையில மார்க்கெட் போயிட்டு எனக்கே விஷயம் தெரியாது, அப்புறம் தான் சொல்றாங்க மாமியாரையும் புருஷனும் சேர்ந்து ரெண்டு பேரும் போய் பழம் பூ எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க மீரா. இந்த சமயத்துல நீ இப்படி மூஞ்சி வச்சுக்கிட்டு மாமா முன்னாடி வந்து நிக்காத. ஒரு பாவம், ஒரு மனசு ஏதாவது கஷ்டப்பட போகுது. என்னடா லேட்டா கல்யாணம் வைக்கிறோம்னு சொல்லிட்டு உடனே அவசரப்படுத்துறோமேன்ட்டு நினைச்சிட்டியோ, உனக்கு பிடிக்கலையோ சீக்கிரமா வைக்கிறதுன்னு அவர் ஏதாவது மனசு கஷ்டப்பட போறாருடி. மாமா கிட்ட வந்து நல்ல விதமா பேசு வா. அக்கா, அது இல்ல. மீரா, நீ ஒண்ணும் சின்ன பொண்ணு இல்ல, நீ நல்லா வளர்ந்த பொண்ணு. இப்படி சின்ன பிள்ளைத்தனமா அழுதுகிட்டு போவலாம் என்ன? நம்ம அம்மா ஆத்தாலாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா? நீ எங்கடி போற? அம்மாவுக்கு அம்மாவா நான் இருக்கிறேன், அக்காவுக்கு அக்காவா நான் பாத்துக்க போறேன். என் வீட்டுக்கு வர போற, என் மச்சினருக்கு பண்டாட்டியா, என் தங்கச்சியா, யாருக்கு கிடைக்கும் இந்த உறவு சொல்லு? பயப்படாத மீரா, மனசு போட்டு எதுவும் குழப்பிட்டு இருக்காத. வா, வந்து மாமா கிட்ட பேசு.
ஜோதிய பாருடா, இன்னும் எத்தனை நாள் அவளை கஷ்டப்பட்டு போற? அவ செஞ்ச தப்பு என்ன? அவளுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ண போறாங்கன்னு அவளுக்கு தெரிஞ்சு உன்கிட்ட சொல்லாம விட்டுட்டா. எதுக்கு அப்படி பண்ணா? ஏன்னா அவ மனசுல நீ இருந்திருக்கிற. நீ ஏன் ஃப்ரெண்டா நினைச்சாலும் அவ உன்னை அவ ஃப்ரெண்டா நினைக்கல, அவ உன்னை லவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறா. அந்த கடவுளே பார்த்து அவ காதல் உண்மைன்னு அவளை உனக்கே மாப்பிள்ளையா காமிச்சிருக்குது. அப்படி இருக்கும்போது எந்த பொண்ணு வந்து உன்கிட்ட சொல்லியிருப்பா? தன் மனசால நினைச்சவன் தனக்கே மாப்பிள்ளைங்கும் போது பாவ அவ சந்தோஷமும் பட முடியாம நம்ம கிட்ட சொல்லவும் முடியாம எவ்வளவு தத்தளிச்சிருப்பா.
அவ பண்ணது தப்புங்கிற, அவ சொல்லாம விட்டது தப்புங்கிற. அப்ப நீ பண்ணது நீ என்னென்ன பண்ண? கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி வீட்டுல இருக்கும்போதே மாயா கிட்ட போன்ல பேசின, மாயாவ மனசுல நினைச்ச, இன்னும் என்னென்ன பண்ண யோசிச்சு பாரு. அவ பண்ணது தப்புனா அப்ப நீ பண்ணது என்னது? உன்னை அவ மன்னிக்கணும்னா நீயும் அவளை மன்னிக்கணும். இவ்வளவும் நடக்குது, ஆனா ஒரு வார்த்தை உன்னை எதிர்த்து பேசியிருப்பாளா? இல்ல உங்களுக்குள்ள நடக்கிறத பத்தி யார்கிட்டயாவது சொல்லியிருப்பாளா? அவளை பார்த்தா அவ பெத்தவங்க கிட்ட கூட எந்த விஷயத்தையும் சொல்லலன்னு தான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா அவங்க உனக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ அவ எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சிருக்கிறா. மனசுலயே வச்சு அழுதுட்டு இருக்கா போல. பாவண்டா அவ, இனிமேல் அவளை தண்டிக்காத. கல்யாணம் ஒரு வாட்டி தான். நீ நினைக்கிறதோ இல்ல மாயா நினைக்கிறதோ யார் நினைக்கிறதோ எதுவும் நடக்காது. அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும். அதுதான் உங்களுக்கு நடந்திருக்குது. நடந்ததை ஏத்துக்கிட்டு அவ கூட வாழ பாரு. உங்களுக்குள்ள எதுவுமே இன்னும் நடக்கல. ஆனா பாரு, உங்க அம்மா அவளை விரதம் இருக்க சொன்னோன்னே அவ மாத்தி கூட பேசல, விரதம் எடுத்துட்டு இருக்கா. அவளுக்கே தெரியும் குழந்தை வராது, உங்களுக்குள்ள எதுவும் நடக்கலன்னு. ஆனாலும் எந்த ஒரு குருட்டு நம்பிக்கையில அப்படி பண்றா? யோசிச்சு பாருடா. நீ நினைக்கிற டவுன்ல உள்ள பிள்ளைங்க தான் நல்லா குடும்பம் நடத்துங்க, கிராமத்துல உள்ள பிள்ளைங்க எல்லாம் பேக்குன்னு. பாத்தேல, மாயா டவுன்ல தான் இருக்கிறா, சிட்டிக்குள்ளதான் சுத்திட்டு இருக்கிறா, கார்ல சுத்துறா. நீ கேட்ட எல்லாமே அவகிட்ட இருக்குது. இங்கிலீஷ்ல பேசுறா, ஹைஃபையா இருக்கிறா, ஸ்டைலா நடக்கிறா, ஸ்டைலா எல்லாம் பண்றா. நீ கேட்ட எல்லா பொருத்தமும் அவகிட்ட இருக்குது. ஆனா அவ மனச பாத்தேல எவ்வளவு குப்பையா இருக்குதுன்னு. ஒரு பொண்ணா இருந்துகிட்டு அவளே அவ்வளவு இருக்கிறா. இப்ப ஒரு பையன் நீ எப்படி இருக்கணும்னு யோசிச்சு பாரு. நீ ஏன் தேடி இருந்தாலும் ஜோதி மாதிரி உனக்கு ஒரு பொருத்தம் அமைஞ்சிருக்காதுடா. அவதான் உனக்கு ஏத்த ஜோடி. நீ எது பண்ணாலும் பொறுமையா இருக்கிறா பாரு. இப்ப பண்ணியே ஒரு விஷயங்களை நீ வேற எந்த பொண்ணுகிட்டாவது பண்ணிருக்க முடியுமா? நேரம் உங்க வீட்லயும் அவங்க வீட்லயும் சொல்லி பெரிய பிரச்சனையா இருக்கும். பிரச்சனை மட்டுமா, அசம்பாவிதமே ஆயிருக்கும். ஆனா அவ எதை பத்தியும் யார்கிட்டயும் சொல்லல. நீ அவளை தேடி வருவாங்கிற நம்பிக்கையில இருக்காடா. அவ நம்பிக்கைய உடைச்சிடாத சூர்யா.